இந்தியா வந்துள்ள அங்கோலா அதிபர் ஜோ மானுவலுக்கு தலைநகர் தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போது பேசிய அங்கோலா அதிபர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த இந்திய பயணம் இந்தியா அங்கோலா இடையேயான நட்புறவை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றும் என கூறினார். இந்திய மக்களின் உற்சாகமான உபசரிப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அங்கோலா அதிபர் குறிப்பிட்டார். இந்த பாரம்பரிய முறையிலான வரவேற்பில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதற்கு இந்திய ராணுவம் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக ராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை அடுத்து எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் நடப்பு நிதியாண்டில் நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி எண்ணூற்று இருபத்தி ஐந்து பில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. நாட்டின் மார்ச் மாதம் வரையிலான வர்த்தகம் உள்ளிட்டவை குறித்து ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏற்றுமதி சாதனை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவீத வளர்ச்சியாகும். அசாம் மாநிலத்தில் நடைபெற்ற முதற்கட்ட பஞ்சாயத்து தேர்தலில் எழுபது புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக அம்மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவின் போது சோனித்பூர், ஸ்ரீபூமி, காச்சர் உள்ளிட்ட பகுதிகளில் வன்முறை நிகழ்ந்தது. வன்முறை நடந்த நாற்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகளில் மறுதேர்தல் நடைபெறவுள்ளது. தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசு முடிவு செய்திருப்பது அடித்தட்ட குடிமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை பிரதிபலிப்பதாக இருப்பதாக பீகார் முன்னாள் துணை முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதாதள தலைவருமான தேஜஸ்வி யாதவ் கூறியுள்ளார். மத்திய அரசின் நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவித்து பிரதமர் narendramodi க்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் இந்த கணக்கெடுப்பு சமூக பாதுகாப்பு மற்றும் இடஒதுக்கீடு கொள்கைகளை ஆராய்வதற்கான முன்னெடுப்பாக அமையும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சண்டிகர் மாநிலத்தில் போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைப்பயணம் நடைபெற்றது. இதில் பஞ்சாப் மற்றும் சண்டிகர் ஆளுநர் குலாம்சந்த் கட்டாரியா கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், போதைப்பொருள் இல்லா மாநிலமாக சண்டிகரை மாற்ற நீண்ட காலமாக முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இந்த நடைப்பயணத்தில் ஒலிம்பிக் வீரர் வீராங்கனைகளும் கலந்து கொண்டனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் நான்கு சேர் கார் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட உள்ளது. மொத்தம் இருபது பெட்டிகளுடன் கூடிய ரயிலாக வரும் மே எட்டாம் தேதி முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இரு மார்க்கங்களிலும் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பாதுகாப்புத்துறையின் நிலைக்குழு உறுப்பினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தேர்வு செய்யப்பட்டதற்கு சென்னை ஆவடியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திருமாவளவன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணி வலுவாக உள்ளது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலிலும் இந்த கூட்டணி மக்களின் பேராதரவோடு வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். ஆவடி பாதுகாப்புத்துறை தொழிற்சாலை கார்ப்பரேட்டாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் அதனை மேலும் சில ஆண்டுகள் ஒத்திவைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் பாச்சல் கிராமத்தில் முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு பூ போடும் நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. அப்போது மற்றொரு சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் இரு சமுதாயத்திற்கிடையே ஏற்கனவே நிலப்பிரச்சனை இருப்பதால் திருவிழா நடத்தக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து தாக்குதல் நோக்கத்துடன் கையில் ஆயுதங்களுடன் வந்து சுற்றுச்சுவர் மீது ஏறி கோவிலுக்குள் நுழையும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதி போர்க்களம் போல் காட்சியளித்தது. மேலும் பாச்சல் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் கடுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் பேச்சுவார்த்தை நடத்தியதால் மறியல் கைவிடப்பட்டது. தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் தமிழக அரசு ஒப்புக்கொண்டபடி கோடை விடுமுறையை ஒரு மாத காலமாக வழங்க வேண்டும், அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும், கூடுதல் பொறுப்பு பார்க்கும் உதவியாளர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இரவிலும் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் டார்ச் லைட் அடித்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் அணிகளுக்கு இடையேயான மூன்று போட்டிகளை கொண்ட ஹாக்கி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் இரண்டாவது போட்டி பெர்த் நகரில் இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று பத்து மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் பூஜ்ஜியம் இரண்டு என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது.